ஹலோ, வணக்கம் பைபாஸ். Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு பக்கத்தில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. நல்ல தென்னை மரம்லாம் பாருங்கள், நல்ல ஈல்டில் இருக்குது. நல்ல தரமான தென்னந்தோப்பு ஒரு 1500 மரம் இருக்குது. மாமரம் பார்த்திங்கன்னா ஒரு 5500 மாமரம். பாக்கி எம்டி லேண்ட் இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 150 ஏக்கரு. 150 ஏக்கர். அதில் பார்த்திங்கன்னா புறம்போக்குன்னு சொல்லிட்டு ஒரு 60 ஏக்கர் பக்கமாக இருக்குது. ஒரு 2 கிணறு, ஒரு 10 போர் பக்கமாக இருக்குது. லேண்டை சுற்றி பாதை, அதாவது நம்ம எந்த தோதில் வண்டி ஓட்டி போனாலும் இப்படி போய் இப்படி சுற்றி வர்றது மாதிரி ஒரு பாதையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு 2 பங்களா இருக்குது. லேபர் தங்குறது மாதிரி ஒரு 3 குவார்ட்டர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. மரம் பூராமே இதே அளவு தான் இருக்குது. மரம் வந்து ஒரு 15 வயசு மீறினா ஒரு 16 வயசுக்குள்ளே தான் இருக்குது இந்த தென்னை மரம். தண்ணி பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் ஜோனில் தான் இருக்குது இந்த இடம். இந்த போரு பூராமே 24 மணி நேரமும் ஓடும். அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள போருகளாக தான் இருக்குது. இந்த போரை பூரா மேலே ஒரு ஜம்ப்பு கட்டியிருக்காங்க. அந்த ஜம்பில் கொண்டு போய் விட்டுட்டு கிணறுலேயும் தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. இருந்தாலும் அந்த தண்ணியை கொண்டு போய் மேலே ஜம்பில் ஏற்றி எல்லா ஏரியாவுக்கும் போகும் அந்த ஜம்ப்பு. இந்த 150 ஏக்கருக்குமே பாயக்கூடிய சோர்ஸில் தான் அதை கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த லேண்டுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எழுத்தில் வந்து நான் கொஞ்சம் குறைச்சி போட்டேன், அது சாரி, மன்னிக்கவும். 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
நீங்கள் நேரில் உட்காந்து பேசுனா ஏதோ குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தரமான இடம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல்லாகவே மாமரமும் தென்னை மரமும் நல்ல ஈல்டில் இருக்குது. மாமரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 15 லட்ச ரூபாய்க்கு ஈல்டு தரும். அதே போல் தென்னந்தோப்பு இருக்குது. தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நிலவரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து ஒரு 1500 மரம் இருக்குது. எப்படியும் பார்த்தீங்கன்னா 50 நாளைக்கு ஒரு 30,000 காய் 25,000 காய் வரைக்கும் வெட்டலாம். இப்போ நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்குது. ஒரு காய் ஒன்று 30 ரூபா அப்படின்னு கணக்கு போட்டாலே 30,000 காய்க்கு 9 லட்ச ரூபாய் ஆச்சு. இது ரெண்டையும் டோட்டல் பண்ணி பார்த்தோம்னாக்கா உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த வந்து தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்டிருக்காங்க என்கிட்ட. எத்தனையோ பையர்ஸ்னால் அதுலேயும் மெயினாக வந்து அதிக லேண்டு வாங்கக்கூடிய பையர்ஸ் நம்ம கரண்டில் இருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. அந்த பையர்ஸ்க்கெல்லாம் இது வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். அப்படி ஒரு இடத்துல தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி இருக்கும். தார் ரோடு பேஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மாமரம் பூராமே இது வெரைட்டியான மரம். அதாவது இமாமஸ், அல்போன்ஸ், பங்கனப்பள்ளி, செந்தூரா, இப்படி மாமரம் தான் பூராமே. நல்ல வெரைட்டியான ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ஜூஸுக்கு பெரும்பாலும் ஜூஸுக்கு தான் இதை வாங்கி கொண்டு போகிறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கொண்டு போகிறாங்க. நல்ல ஒரு தரமான இடம், தரமான சொத்து. இந்த மாதிரி சொத்து கிடைக்கிறது ரொம்ப ரியரு. வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சுன்னா நேரில் உட்காந்து அரேஞ்ச் பண்ணலாம். அதாவது மழைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அந்தளவுக்கு செழும்பாக இருக்குது மழை. நல்ல ஒரு தரமான ஏரியா. இது காய்ப்புக்கு வந்த டைம் பார்த்துருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளவு காய் காய்க்கும். இது வருஷம் வருஷம் இவங்க என்ன செய்வாங்க, கவாத்து அடிச்சு விட்ருவாங்க. மரம் வந்து ரொம்ப மேலே போகாத அளவுக்கு அதே கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. மரம் பூராமே நல்ல ஈல்டு தரக்கூடிய மரம் தான் இது, மாமரம் பூராமே. நான் உங்களுக்கு சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து இப்போ விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இந்த இடத்தோட சோர்ஸ் தெரியும். இதெல்லாம் லேண்டுக்குள்ளே போகிற பாதைகள்.
பாருங்கள், ஃபுல்லாகவே நல்ல ஒரு தரமான ஏரியா. இந்த மாதிரி ஏரியா வந்து நீங்கள் மூணாரில் கூட பார்த்துருக்க முடியாது, கொடைக்கானல் சரௌண்டிங்கில் கூட இப்படி பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு ஏரியா தான் இது. அதிக லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது பாருங்கள், மழை தண்ணி. அந்த அளவுக்கு இங்கிட்டு நல்லா செலும்பு இருக்கும். வாட்டர் சோர்ஸ், அதாவது மழைன்னு இறங்குனா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இறங்கும். அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் இருக்குது இது. இது வந்து லைவாகவே தான் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். யார் நீங்கள் நினைக்குவீங்க இதை செட்டிங்ஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், இந்த இடத்தோட பரப்பளவு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்த பூரா மொத்த இடமா மொத்த ஒரே இடத்துல நின்று பார்க்குறது மாதிரி ஒரு குவார்ட்டர்ஸ் ஒன்று கட்டியிருக்காங்க. அது மேலே நீங்கள் ஏறி நின்று பார்த்தீங்கன்னாக்க இந்த லேண்டு ஃபுல்லாகவே தெரியும். நல்ல ஒரு தரமான ஏரியா. அதோடு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு பைபாஸ் ஒன்று போட்டுட்ருக்காங்க இந்த ஏரியாவில். அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் இந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு. அந்த இடத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு, பஸ் போகிற ரோடு. அந்த பஸ் போகிற ரோட்டு மேலேருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகுது. நல்ல தரமான இடம், நீங்கள் வந்து பாருங்கள். ஏரியா உங்களுக்கு பிடிக்கும். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா 9 நிமிஷம் நான் உள்ளேயே சுற்றி வீடியோ எடுத்திருக்கேன். இன்னும் சுற்ற போனோம்னாக்க எப்படி போனாலும் ஒரு 5 மணி நேரமாவது ஆகும் இந்த லேண்டை சுற்றி வரணும்னா. அந்த அளவுக்கு பெரிய பரப்பளவு. இது வந்து கிணறு. இந்த இடம் வந்து கிணறு கிட்ட வந்துட்டான். இதுதான் இந்த மாம்பழத்தை பூரா பறிச்சுட்டு வந்து இந்த பக்கத்தில் ஒரு செட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குவார்ட்டர்ஸுக்கு பக்கத்தில், அதில் வந்து கொட்டி தரம் பிரிப்பாங்க. இந்த செட்டு வந்து ஓனர் வந்தால் போனால் தங்குறது மாதிரி ஒரு செட்டு. நல்ல ஒரு செட்டெல்லாம் நல்லா பராமரிப்பெல்லாம் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தேக்கு வர லைன் லைனுக்கு தேக்கு மரம் வர வச்சுருக்காங்க. அந்த தேக்கு மரமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பண்ணிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது தளவில் வந்து மரம் பூராமே ஒரு அளவுக்கு தரமாக வெட்டுற அளவுக்கு வந்து நின்றுருக்கு. ஆல்ரெடி நாங்கள் ஒரு பையரை தான் கூப்பிட்டு போய் உள்ளே காமிச்சிட்ருக்கேன்.
எல்லா மரமுமே தென்னை மரம் பூராமே நல்லா வெரைட்டியான மரம், அதாவது டிஜே. அதனால் காப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றது தெரியும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மேலே ஒரு குவார்ட்டர்ஸ் கட்டிருக்காங்களே ஒரு பங்களா, இது வந்து மோட்டார்.